Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க, இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான க்ளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம பூஜை பாத்திரங்களை என்னமா எப்படி தான் தேய்ச்சாலும் வந்து வெள்ளையாகாது. நான் உங்களுக்கு சூப்பர் டிப்ஸ் ஒன்று கொடுக்குறேன் பாருங்க. நான் வந்து பாத்திரத்தை எடுத்து போடும்போது இந்த இந்த அளவுக்கு அழுக்கு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இதை விம் ஜெல்லை யூஸ் பண்ணி அதில் இருக்கிற குங்குமம் சந்தனத்தெல்லாம் நம்ம வந்து கழுவிடலாம். நான் ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால காட்ட முடியல. நான் ஸ்க்ரப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் விம் ஜெல் மூலமாக. இப்போ நம்ம பீதாம்பரி பவுடரு 2 ஸ்பூனு, அரிசி மாவு 2 ஸ்பூனுங்க, ஒரு லெமன் எல்லாத்தையும் எடுத்துக்க போகிறோம். இதை வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க தேவையில்லை, லைட்டாக ரப் பண்ணிங்கனாலே போதும். இப்போ நான் தேய்ச்சிட்டு வந்துட்டேன் பாருங்க. வாஷ் பண்ணிட்டு காட்டுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆயிருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து தேய்க்கவே தேவையில்லை. அவ்வளோதாங்க, பூஜை பாத்திரம்லாம் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்க, பள பளன்னு ஆயிரும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஊதுபத்தி ஸ்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரி ஆயிடுச்சு. காமாட்சி விளக்கு, இந்த சொம்பு எல்லாமே சூப்பர் க்ளீன் ஆயிடுச்சு. இதே டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.